கிருஷ்ணகிரி அருகே உள்ள பூவத்தி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ கனக துர்கா தேவி திருக்கோவிலில் கடும் வெயிலின் தாக்கத்தில் இருந்து மக்களை காக்கும் வகையில் நல்ல மழை பெய்ய வேண்டி சுதர்ஷன யாகம் மற்றும் அம்மனுக்கு பாலபிஷேகம் செய்து வழிபட்ட கிராம மக்கள். கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் வசித்து வந்த நிலையில் இவர்களின் முன்னோர்கள் வழிபட்டு வந்த ஸ்ரீ கனக துர்கா தேவி கோவில் பூவத்தி கிராமத்தில் உள்ளது. சிறிய அளவில் காணப்படும் இந்த திருக்கோவிலில் ஆண்டுதோறும் நவராத்திரி பூஜைகள், துர்கா அஷ்டமி உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு வெயிலின் தாக்கம் அதிகரித்த வண்ணம் இருப்பதால் மழையின்றி நீர்நிலைகள் வறண்டு காணப்படுவதால் மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த வெயிலின் கோரப்பிடியில் இருந்து மக்களை விடுபட வேண்டி ஸ்ரீ கனக துர்கா தேவி திருக்கோவிலில் நல்ல மழை பெய்ய வேண்டி சுதர்சன யாகம் மற்றும் அம்மனுக்கு பாலபிஷேகம் நடைபெற்றது. கோவில் நிர்வாகி சுஜாதா ஆனந்த் பத்மநாபா தலைமையில் நடைபெற்ற இந்த யாகத்தில் லக்ஷ்மி நாராயணா ஹோமம், மகா சுதர்சன ஹோமம், துர்கா ஹோமம், கணபதி ஹோமம் ஆகிய யாகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் கலந்து கொண்டு வேத மந்திரங்கள் முழங்க பூஜைகள் நடந்தது. இந்த பூஜையில் முக்கியமாக உலக அமைதி வேண்டியும் உலக நன்மை வேண்டியும் வெயிலின் கொடுமையில் இருந்து மக்களை காக்கும் வகையில் நல்ல மழை வேண்டி சிறப்பு யாகம் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் எடுத்து வந்து அம்மனை சாந்தப்படுத்தி நல்ல மழை பெய்து விவசாயம் செழித்திட வேண்டி பாலபிஷேகம் செய்து வழிபட்டனர். அதனை அடுத்து ஸ்ரீ கனக துர்கா தேவி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் அலங்கார தீபாராதனைகளும் நடைபெற்றது. இந்த சிறப்பு பூஜையில் பெங்களூரில் இருந்து மட்டுமன்றி கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். பின்னர் பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. அதேபோல இந்த கோயிலின் கும்பாபிஷேகம் மிக விரைவில் நடைபெறும் என சுஜாதா ஆனந்த் பத்மநாபா கூறினார்.
சந்திரமௌலீலபலாபர்ணாமா பார்வதி காளி ஹைமவதி சிவா திரியாயினி காத்யாயினி பைரவி சாவித்ரி நவை சண்டிகாய நம ஓம் அம்பிகாய நம ஓம்.
ம், பொம்பளை இருக்கு பாரு, அப்படியே கொடுத்துருங்க.
ಪಾರ್ವತಿ ಕೆ ಜಿ ನೂರು ರೂಪಾಯಿ ಕೊಡು. ನನ್ನ ಬ್ಯಾಗ್ ஆயிட்டு இருக்குது.
அந்த கனகாம்பரம் கொஞ்சம் அது மேல கை தெரியுதுங்க.
டிரைவர் சாப்பிட சொல்லுங்க.
லெஃப்ட்.
ஆ,
பவாதனம் தானியம் பகுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுः தீர்க்கசுமங்கலி பவா கனகதுர்கா தேவி அம்பிகா அனுகிரக.
ಈ ಕಡೆ ನೋಡಿ. ಹಾಂ.